SARANAM GEETHAANJALI நேயர்கள் அனைவருக்கும் உங்களது கோவை பாலவிஜயகுமரனின் பணிவான வணக்கங்கள். அன்பர்களே, போன வீடியோவில் நாம் பார்த்தோம், தர்மம் தலை காக்கும் என்கிறார்களே எப்படி என்பதுதான் கேள்வி. அதற்கு ஆசிரியர் என்ன பதில் கொடுத்திருக்கிறார், எப்படி ஒரு புராணக் கதையை உதாரணமாகச் சொல்லி புரிய வைத்திருக்கிறார் என்பதை நேரில் பார்ப்போமா? வாருங்கள். ஒரு காலத்தில் தென்னகத்தில் உள்ள ஆயநாட்டை ஆண்டு வந்தவர்தான் கஜேந்திரவர்மன் என்னும் பேரரசர். அந்நாடு எங்கு பார்த்தாலும் வளமான வயல்களும் பசுமை நிறைந்த நிலமாகவும் தான் காட்சி தந்தது. தருமாபுரி என்னும் ஊர்தான் அந்நாட்டின் தலைநகரம். அந்த ஊரின் மையப்பகுதியில்தான் பேரரசரின் அரண்மனை இருந்தது. அரண்மனையைச் சுற்றி செல்வ செழிப்புடன் வாழும் அந்நாட்டு மக்களும் குடியிருந்தனர். கஜேந்திரன் அரண்மனையில் இருந்து கொண்டே முழு நகரத்தில் நடப்பதையெல்லாம் கவனித்துக் கொண்டு இருப்பான். கஜேந்திரன் தயாளு மனம் கொண்டவன். அவன் ஆட்சியில் எந்த குறையும் இல்லாமல் மக்கள் வாழ வேண்டும் என்று நினைப்பவன். அனைத்து உயிரினங்களையும் நேசிப்பவன். அரண்மனையின் மாடியில் பறவைகளுக்கு என உணவும் நீரும் அனுதினமும் வைப்பான். அரண்மனையின் பூங்காவில் வாழும் புழு பூச்சிகளை கூட துன்புறுத்த மாட்டான். நிலத்தில் ஊர்ந்து செல்லும் எறும்புகளுக்கு கூட உணவாக கரும்பு சர்க்கரையை தூவி விடுவான். கனிமொழி ஒரு அழகான சாமர்த்தியசாலியான பெண்மணி. அவள்தான் அந்நாட்டு பேரரசி கஜேந்திரவர்மனின் மனைவி. அவள் கருணை உள்ளம் கொண்டவள், இறைபக்தி கொண்டவள். அன்றாட பூஜை புனஸ்காரங்களை செய்து அந்நாடு செழிப்பாக இருக்கவும் தன் மாங்கல்யம் நிலைத்து இருக்கவும் வேண்டிக் கொண்டிருப்பவள். கஜேந்திரவர்மன் கீழ் பல சிற்றரசர்கள் இருந்தனர். ஆயநாட்டு ஊர்களை நிர்வாகிக்கும் பொறுப்பை கஜேந்திரவர்மன் சிற்றரசர்களுக்கு ஒப்படைத்து இருந்தான். கஜேந்திரன் அடிக்கடி இரவு நேரத்தில் மாறுவேடத்தில் சென்று சிற்றரசர்களின் நிர்வாகம் சரியாக இருக்கிறதா என்று கண்காணிப்பான்.
கிட்டாம்பாளையம் என்ற ஒரு ஊரை செங்குட்டுவன் என்ற சிற்றரசன் நிர்வாகம் செய்து வந்தான். அவன் தீய குணம் கொண்டவன், அக்கிரமக்காரன், மக்களுக்கு துன்பங்களை கொடுத்து வந்தான். ஒரு நாள் இந்த ஊரை கண்காணிக்க வந்த கஜேந்திரன் ஒரு குடிசைக்கு வெளியில் முதியவர் ஒருவர் தன் பேரனிடம் புலம்பிக் கொண்டு இருந்ததை பார்த்தார். கஜேந்திரன் முதியவரிடம் சென்று,
என்ன விஷயம், எதற்கு இப்படி புலம்புகிறீர்
என்று கேட்டான். அதற்கு முதியவர் சொன்னார், என்ன செய்வது, இந்த ஊரில் பிறந்ததுதான் நாங்கள் செய்த பாவம். இதை கேட்ட கஜேந்திரன் திடுக்கிட்டு கேட்டான்,
ஏன் அப்படி சொல்கிறீர்கள்
என்று. முதியவர் சொன்னார், எங்கள் நாட்டு மன்னர் மிக நல்லவர்தான். ஆனால் இந்த ஊரை நிர்வாகிக்கும் சிற்றரசன் இருக்கிறானே செங்குட்டுவன், அவன் நெஞ்சில் சிறிதளவு கூட ஈரம் இல்லை. இந்த ஊர் மக்கள் ஆகிய நாங்கள் அவனால் மிகவும் துன்புறுத்தப்படுகிறோம் என்றார். இதை கேட்ட கஜேந்திரன்,
என்று இரவு இங்கேயே தங்கி நாளைக்கு மக்களோடு மக்களாக கலந்து செங்குட்டுவன் செயல்களை பார்த்தால்தான் உண்மை என்னவென்று தெரியும்
என நினைத்து அங்கேயே தங்கிவிட்டான். மறுநாள் காலை அவர் செங்குட்டுவன் செயல்களை கவனிக்கிறார். ஒரு வீதியில் செங்குட்டுவன் வந்து கொண்டு இருந்தபோது அவனை பார்த்த மக்கள் பயத்தில் நடுங்கியபடி வணங்கிக் கொண்டு இருந்தனர். ஒரு வாலிபன் தன் வேலையை மும்முரமாக செய்து கொண்டு இருக்கும் போது செங்குட்டுவன் வருவதை கவனிக்கவில்லை. அதற்கு செங்குட்டுவன் அந்த வாலிபனின் முதுகில் கையில் வைத்து இருந்த கசையால் அடிக்கிறான். வாலிபன் கசையடி வலியால் துடித்துக் கொண்டு ஐயோ என்று அலறிக்கொண்டு திரும்பி பார்க்கிறான். செங்குட்டுவன் முரட்டுத்தனமாக வாலிபனை பார்த்து, நான் வருவது உன் கண்ணுக்கு தெரியவில்லையா என்று கேட்டான். அதற்கு அந்த வாலிபன், மன்னியுங்கள் அரசே, இனிமேல் இப்படி நடந்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னான். இதை கேட்ட செங்குட்டுவன், அந்த பயம் இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறான். இதை கவனித்த கஜேந்திரன்,
என்ன அநியாயம் இது, எனது ஆட்சியில் இப்படி ஒரு அக்கிரமமா
என கோபம் கொண்டு அரண்மனைக்கு திரும்ப வந்து விடுகிறார். மறுநாள் அரசவையில் தன் தளபதியை அழைத்து,
தளபதியாரே, உடனே நீங்கள் கிட்டாம்பாளையம் சென்று அந்த ஊரின் சிற்றரசனான செங்குட்டுவனை கைது செய்து என் முன் கொண்டு வந்து நிறுத்துங்கள். இது எனது கட்டளை.
என்று சொன்னான்.
உத்தரவு அரசே, அப்படியே செய்கிறேன்
என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து தளபதி தன் படையுடன் புறப்பட்டுச் சென்றான். செங்குட்டுவன் தளபதியை தன் இல்லத்தில் பார்த்ததும் சற்று பணிவுடன், வாருங்கள் தளபதியாரே, என்ன திடீரென்று வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு தளபதி சொன்னான்,
உன்னை சிறைபிடித்து வருமாறு அரசரின் கட்டளை, வா
என்று சொல்லிவிட்டு செங்குட்டுவனை சிறைபிடித்துக் கொண்டு அழைத்துச் செல்கிறான். அரசவையில் செங்குட்டுவன் பேரரசர் கஜேந்திரனை பார்த்து, அரசே, நான் என்ன தவறு செய்தேன் என்று என்னை சிறைப்பிடித்தீர்கள் என்று கேட்டான். அதற்கு கஜேந்திரன் கோபமாக சொன்னார்,
செங்குட்டுவா, நேற்று உன் ஊரில் நீ மக்களுடன் நடந்து கொண்டதை நான் நேரில் பார்த்தேன். நீ என் நாட்டு மக்களை நன்றாக கையாளுவாய் என நினைத்து நான் உனக்கு சிற்றரசன் என்ற பதவியை கொடுத்தேன். ஆனால் நீயோ அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து மக்களை துன்புறுத்தி கொண்டு இருந்து இருக்கிறாய். ஆகையால் நீ இந்த பதவிக்கு உகந்தவன் அல்ல. இக்கணமே நான் உன் பதவியை பறிக்கிறேன். நீ செய்த குற்றத்திற்கு உன்னை சிறையில் அடைத்து கடும் தண்டனை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் உன்னை கருணை உண்டு உன்னை நாடு கடத்துகிறேன். மறுபடியும் நீ எனது நாட்டில் தென்பட்டால் உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்குமாறு உத்தரவிடுகிறேன்
என்று சொல்லி செங்குட்டுவனை நாடு கடத்தி விடுகிறான். செங்குட்டுவன் தலை குனிந்தபடி அங்கிருந்து சென்று விடுகிறான். செங்குட்டுவன் நெஞ்சில் வஞ்சத்தை வளர்த்து கொண்டு கஜேந்திரனை பழிக்கு பழி வாங்க சரியான நேரத்திற்காக காத்து இருந்தான். ஒரு நாள் தருமாபுரியில் தேர் திருவிழா நடக்கிறது. அதை கஜேந்திரன் தான் வடம் பிடித்து ஆரம்பித்து வைக்கிறான். பிறகு அன்னதானம் நடக்கிறது. அங்கு வரும் சாதுக்களுக்கு அரசன் தனது கையால் அன்னம் பரிமாறுகிறான். இதுதான் சரியான தருணம், உள்ளே சென்று கஜேந்திரனை கொன்றுவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டுகிறான் செங்குட்டுவன். அதற்கு அவன் மாறுவேடத்தில் தலைமேல் முக்காடு போட்டுக்கொண்டு சாதுக்களோடு சாதுக்களாக கலந்து ஒரு ஓரத்தில் உள்ள தூணிற்கு பின்புறம் போய் ஒளிந்து கொள்கிறான். அரசன் மற்றும் காவலர்களின் கவனம் அன்னதானம் செய்வதில் மும்முரமாக இருந்தது. யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் பரிமாற வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கமாக இருந்தது. இதை கவனித்த செங்குட்டுவன் கஜேந்திரனின் தலைக்கு குறிவைத்து காத்திருந்தான். அவன் நேர்கோட்டில் அரசன் வந்ததும் அம்பை ஏந்து விட தயாரானான்.
கஜேந்திரன் வில்லின் நேர்கோட்டில் வர செங்குட்டுவன் அம்பை எய்தான். அத்தருணத்தில் கஜேந்திரனின் பாதத்தை ஒரு கட்டெரும்பு கடிக்கிறது. சுருக்கென்று வலித்ததால் கஜேந்திரன் சற்று குனிந்தான். கஜேந்திரன் தலையை குறிப்பார்த்து வந்த அம்பு அவன் குனிந்ததால் அவனது தலைப்பாகையின் மேல் பாய்ந்து தலைப்பாகை கீழே விழுந்தது. அரசன் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது. அவன் செய்த தர்மம் அவன் தலையை காத்தது. இதை பார்த்த காவலர்கள் அம்பு வந்த திசையை நோக்கி ஓடி அங்கு ஒளிந்து இருந்த நபரை பிடித்து தர்ம அடி கொடுக்கிறார்கள். கஜேந்திரன் அங்கு வந்து பார்க்கும் பொழுதுதான் தெரிந்தது, அவன் வேறு யாரோ இல்லை, செங்குட்டுவன் தான் அது என்று. தங்கள் கருணை உள்ளம் கொண்ட அரசனை கொல்ல வந்த கயவனை மக்களும் காவலர்களும் ஆவேசம் கொண்டு தர்ம அடி கொடுத்ததில் செங்குட்டுவன் அங்கேயே இறந்து விடுகிறான். இப்படி பல இக்கட்டான தருணங்களில் நாம் செய்யும் தர்மமும் புண்ணியமும் தான் நம்மை காப்பாற்றும். இதைத்தான் தர்மம் தலை காக்கும் என்று சொல்வது என்றார் ஆசான்.
மிக அருமையாக விளக்கம் தந்ததற்கு நன்றி குருவே. மீண்டும் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேட்கிறேன்
என்று சொல்லிவிட்டு பாலவிஜயன் அங்கிருந்து புறப்பட்டு விளையாட சென்று விட்டான். பார்த்தீர்களா? தர்மம் தலை காக்கும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போனது. இந்த புராணக் கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு நடுவிலும் குழுவிலும் பகிருங்கள் மற்றும் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களது கமெண்ட்டுகளை கண்டிப்பாக தெரிவியுங்கள். நீங்கள் சொல்லும் கருத்துக்கள் எல்லாம் எங்களுக்கு மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோக்களை உருவாக்கி உங்களுக்காக கொடுப்பதற்கு ஊட்டச்சத்தாக எங்களுக்கு அமையும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து அடுத்த வீடியோ வரும் வரைக்கும் விடைபெறுவது கோவை பாலவிஜயகுமாரன். நன்றி, வணக்கம்.